தமிழகத்தில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் தேர்வு எழுதிய 8,94,264 பேரில் 8,18,743 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் 91.55% ஆகும். தேர்வு எழுதியவர்களில் 4,22,591 மாணவிகளும் 3,96,152 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவிகள் 94.53% மாணவர்கள் 88.58% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டும் மாணவர்களை விட மாணவிகளே தேர்ச்சி விகிதத்தில் முந்தியுள்ளனர். தமிழ் மாதமான சித்திரை மாதத்தின் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை அட்சய திருதியை என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை இன்று அதிகாலை 4:17 மணிக்கு தொடங்கி 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடைகிறது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை பொதுமக்களிடம் உள்ளது. தங்கம் வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இன்று தங்கம் விலை இரண்டாவது முறையாக உயர்ந்து உள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து 53,640க்கும் கிராம் 6,705க்கும் விற்பனையாகிறது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் தனசிங் மர்மசாவு வழக்கில் காணாமல் போன அவரது 2 செல்போன்களை கண்டுபிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். தோட்டத்தில் உள்ள கிணற்றில் அவரது செல்போன் வீசப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதால் நேற்று இரவு 2 ராட்சத மோட்டார்கள் மூலம் கிணற்றிலிருந்து தண்ணீரை வெளியேற்றும் பணியை தொடங்கியுள்ளனர். பெங்களூருவில் பெய்த பலத்த கனமழை, மோசமான வானிலை காரணமாக பெங்களூரு விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய 14 விமானங்கள் நேற்றிரவு சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டன. 5 வெளிநாட்டு விமானங்கள், 8 உள்நாட்டு விமானங்கள் மற்றும் ஒரு கார்கோ விமானம் சென்னையில் தரையிறங்கியது. பின்னர் பெங்களூருவில் வானிலை சீரடைந்ததும் இன்று அதிகாலை 3 மணிக்கு அந்த விமானங்கள் புறப்பட்டு சென்றன. பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கு எதிராக புகார் அளிக்கும்படி கட்டாயப்படுத்தி போலீஸ் பெயரில் 3 பெண்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டு இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் பரபரப்பு குற்றச்சாட்டு கூறியுள்ளது. காலிஸ்தான் பிரிவினைவாதி குர்பத்வந்த் சிங் பன்னூன் கொலை சதியில் இந்தியர்களுக்கு தொடர்பு இருப்பதாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை அமெரிக்கா சுமத்துகிறது. இந்தியாவின் மத சுதந்திரம் சார்ந்து ஆதாரமற்ற வகையில் அமெரிக்கா தொடர்ந்து பேசி வருகிறது. இந்திய பொதுத் தேர்தலை சிக்கலாக்கும் நோக்கில் அமெரிக்கா இப்படி செய்கிறது என்று ரஷ்ய நாட்டின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்ரோவா தெரிவித்தார். IPL கிரிக்கெட்டில் அகமதாபாத்தில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் Gujarat Titans, Chennai Super Kings அணிகள் மீண்டும் மோதுகின்றன.